படியை தாண்டி வந்து காரியம் வாங்கிட்டு ஆஹா பத்தினி இல்லை இவள் என்ற அர்த்தம் அதற்கு. படிதலை தாண்டாத பத்தினி என்ற அர்த்தம் அதற்கு. படிதல், படி, பணிவு, இந்த பணிவை தாண்டாத பத்தினி என்ற அர்த்தம் அதற்கு. ஆக ஜனனத்திலே இருந்து மரணம் வரைக்கு லௌகீக விஷயங்களை எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே தான் இந்து தர்மத்திலே நான் சிந்திக்கிறேன். புராணங்களுக்குள்ளே எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறது என்பதற்குள்ளே இனிதான் போக போகிறேன். இன்னும் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமான உடனேயே திருவான்மியூர்ல ஒரு நிலம் வாங்கியிருக்கிறேன். அங்கே ஒரு சின்ன கிருஷ்ணன் கோயில் கட்டுவதற்கு வசதியாக பண்ணி வைத்துக் கொண்டிருக்கிறேன். அங்கேயே போய் உட்கார்ந்து இந்து தர்மத்தை பற்றி எழுதி ஆண்டவன் எனக்கு ஆயுள் ஒரு அஞ்சு வருஷமாவது கொடுத்தாரானால் இன்னும் ஒரு ரெண்டு நல்ல புத்தகத்தையாவது நிச்சயமாக எழுதலாம் என்ற ஆசை உண்டு. பரபரப்பில்லாமல் உட்கார்ந்து எழுத வேண்டும். கீதையை பற்றி பகவத்கீதையிலே இப்பொழுது.